கன்னட நடிகர் மற்றும் இயக்குனருமான ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்து அக்டோபர் 2ஆம் தேதி வெளியான காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் கன்னட மொழியில் மட்டுமல்லாமல் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளிலும் சூப்பர் ஹிட் அடித்து வரும் நிலையில் காந்தாரா திரைப்படத்தின் முதல் பாகம் 3 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2022ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றது. வெறும் 16 கோடி செலவில் உருவான அந்த படம் 400 கோடி வரை வசூல் செய்து தயாரிப்பாளருக்கு பெரிய லாபத்தை கொடுத்தது. தற்போது அந்த படத்தை தயாரித்த ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் தான் காந்தாரா சாப்டர் 1 படத்தையும் தயாரித்துள்ளது. இந்த படம் இதுவரை 550 கோடி வசூலை தாண்டிவிட்டதாகவும் எப்படியும் காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் 700 கோடி முதல் 800 கோடி வரை வசூல் செய்யும் என கணிக்கப்படுகிறது. இந்த படத்தில் பல நூறு வருடங்களுக்கு முன்பு காடுகளில் வசித்த மக்கள், அவர்களின் வாழ்க்கை முறை, அவர்கள் வணங்கிய பஞ்சூர்லி தெய்வம், அதன் சக்தி ஆகியவற்றை இந்த படத்தில் ரிஷப் ஷெட்டி பேசியிருக்கிறார். இந்த படத்தில் பஞ்சூர்லி தெய்வத்தை அவர் காட்டிய விதம், அது தொடர்பான VFX காட்சிகள் ரசிகர்களுக்கு கூஸ்பம்ஸை ஏற்படுத்தியது. கன்னட திரை உலகமே காந்தாரா சாப்டர் 1 படத்தின் வெற்றியை கொண்டாடி வரும் நிலையில் ரிஷப் ஷெட்டிக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த படத்தில் ஒரு காட்சியில் மக்கள் எல்லாம் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அந்த காட்சியில் ஓரத்தில் ஒரு வாட்டர் can வைத்திருப்பது நெட்டிசன்கள் கண்ணில் பட்டுவிட்டது. அதனால் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கதை நடப்பது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு என்றால் அப்போது வாட்டர் can வந்தது எப்படி என்று பலரும் இந்த போட்டோவை பகிர்ந்து ட்ரோல் செய்து வருகிறார்கள். இயக்குனர் ரிஷப் ஷெட்டியின் ஒரு சின்ன கவனக்குறைவு இந்த ட்ரோலுக்கு காரணமாக அமைந்துவிட்டது. ஆனாலும் இது அவ்வளவு பெரிய தவறாக தெரியவில்லை என பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.